அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிஷா. வியாழன் கவிதை நேரம், இலக்கம் ஐம்பத்தெட்டு. தலைப்பு ஒரு சுடர் அணைந்ததே. அகிம்சை வழியில் வளர்ந்த நாட்டை நம்பி, அகிம்சை வழியில் வளர்ந்த நாட்டை நம்பி, நாம் கையிலேந்திய ஆயுதங்களை கையளித்து, நாம் கையிலேந்திய ஆயுதங்களை கையளித்து, எமது விடுதலைக்கு தீர்வு கிடைக்கும் என நம்பி, எமது விடுதலைக்கு தீர்வு கிடைக்கும் என நம்பி, அகிம்சை வழியிலே போராடி, அகிம்சை வழியிலே போராடி, நல்லூர் பதியினிலே பன்னிரண்டு நாட்களாக, நல்லூர் பதியினிலே பன்னிரண்டு நாட்களாக, அணு அணுவாக தியாகச் சுடர் குறைந்து குறைந்து, அணு அணுவாக தியாகச் சுடர் குறைந்து குறைந்து, அகிம்சை வழியில் தீர்வின்றி தியாகச் சுடர் அணைந்ததே. அகிம்சை வழியில் தீர்வின்றி தியாகச் சுடர் அணைந்ததே. நன்றி, வணக்கம்.